கோவையில் நடைபெறும் பதினாறாவது சிஐடி மாநில மாநாட்டில் பெண் தொழிலாளரின் கோரிக்கை மீது உள்ள பிரச்சனைகள் குறித்து ஒரு தீர்மானம் முன்மொழியப்பட்டது. தமிழகத்தில் உள்ள மொத்த உழைப்பாளர்களில் பெண் தொழிலாளர்கள் ஒரு கோடிக்கு மேல் இருக்கிறார்கள். இவர்களில் அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள் என்பது தொண்ணூறு சதவீதம். இன்றைக்கு இருக்க விலைவாசி உயர்வு, வறுமை, வேலையின்மை முதலிய பொருளாதார நெருக்கடியால் பல விளைவுகளை சந்திக்கிறார்கள். மத்திய மாநில அரசு நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், ரயில்வே, மின்சாரம், போக்குவரத்து, உள்ளாட்சி, குடிநீர், கூட்டுறவு போன்ற நிறுவனங்கள் அணி திரட்டப்பட்ட துறைகளில் பெண் தொழிலாளர்கள் பணியாற்றுகின்றனர். ஆனால் அரசு நிறுவனங்களில் கூட இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் காப்பகம் இல்லை. அரசு நிர்ணயித்த பெண்களை பாதுகாக்கும் பாலியல் புகார் கமிட்டி என்பது அமைக்கப்படவில்லை. அமைக்கப்பட்ட இடங்களில் கூட உச்சநீதிமன்ற வரையறைப்படி முறையான புகார் கமிட்டி அமைக்கப்படவில்லை. அதற்கான தலைவர் நியமிக்கிறார்கள். வருட வருடம் புகார் அவர்களுடைய புகார் என்பது வரவில்லை என்ற தகவல் தான் வருகிறது. எனவே பெண்களை பாதுகாக்கும் புகார் கமிட்டியை எல்லா அரசு நிறுவனங்களிலும் முறையாக அமைக்கப்பட வேண்டும். அதே போல அங்கன்வாடி, ஆஷா, மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்ட பணியாளர்கள் பணி நேரத்திற்கும் அதிகமாக பணியாற்ற வேண்டிய கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களை தொழிலாளி என்ற அங்கீகாரம் என்பதே இல்லை. அங்கன்வாடி ஊழியர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றுகிறார்கள். அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும். திட்ட பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமும் சமூக பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும். அதே போல தீப்பெட்டி பட்டாசு தொழில்களிலே தினம் தினம் மரண பயத்தோடு பணியாற்றுகின்றனர். அதிலும் குறிப்பாக பெண் தொழிலாளர்கள் அதிகம். எனவே அந்த தொழில்கள் வேலை செய்கின்ற பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போல வீட்டு வேலை தொழிலிலே ஆயிரக்கணக்கான பெண்கள் வயது வித்தியாசமின்றி பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமோ சமூக பாதுகாப்போ என்பதில்லை. வீட்டு வேலை பணியாளர்களுக்கு குடி வீடுகளிலே திருட திருடு போனால் அவர்கள்தான் எடுத்தது போல சித்தரிக்கப்படுகிறார்கள். எனவே வீட்டு வேலை பணியாளர்களும் பணியாளர்களாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதை போல பஞ்சாலைகளில் பணியாற்றும் பெண் தொழிலாளர்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சமூக பாதுகாப்புகள் நிர்ணயிக்கப்பட வேண்டும். கைத்தறி, விசைத்தறி தொழில் தொழில்களிலே எழுபது சதவீதம் பேர் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சம வேலைக்கு சம கூலி உறுதிப்படுத்தப்பட வேண்டும். தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் பெண் ஊழியர்களுக்கு குடிநீர், கழிவறை, ஓய்வறை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். அதே மாதிரி கட்டுமான பணியிலே ஒரே வேலையை செய்தாலும் ஆண் பெண் இருவருக்கும் குறைந்தபட்ச சம வேலைக்கு சம ஊழியர் நிரந்தர இல்லை. அவர்களுக்கு ஆணுக்கு ஒரு கூலி, பெண்ணுக்கு ஒரு கூலி என்று செய்கிறார்கள். எனவே பெண் தொழிலாளர்களுக்கு சம வேலைக்கு சம கூலி என்பது வழங்கப்பட வேண்டும்.
அதே போல பெண் தொழிலாளர்களுக்கு ஐம்பத்தைந்து வயதில் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். அதே போல இப்பொழுதுள்ள எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் பணியாற்றுகின்றவர்கள் ஒப்பந்த முறையிலேயே வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு கடுமையான வேலைப்பளு என்பதும் உழைப்பு சுரண்டலும் அதிகமாக இருக்கிறது. அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் அமலாக்கப்பட வேண்டும். அதே போல நாமெல்லாம் சொல்வோம், ஐடி துறையிலேயே மிகவும் கௌரவமாக அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு அழகாக வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஐடி துறைகளில் கூட பெண் ஊழியர்களுக்கு வேலை நேரம் என்பது எழுதப்படாத சட்டமாக பன்னெண்டு மணி நேரம் பதினான்கு மணி நேரம் என்பது தவிர்க்கப்பட முடியாமல் இருக்கிறது. இது கூடாது. எட்டு மணி நேர வேலை என்பதை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதே போல உள்ளாட்சித்துறையில் பணியாற்றும் பெண் ஊழியர்களுக்கு அவர்கள் நேரம் காலம் இல்லாமல் பணியாற்றுகிறார்கள். விடியற் காலையில் பணிக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு சமூக விரோதிகள் பல பிரச்சனைகள் வருகிறது. அவர்களுடைய குழந்தைகளையும் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது, அவர்களையும் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. எனவே உள்ளாட்சித்துறையில் பணியாற்றும் பெண் ஊழியர்களுக்கு பணிக்கொடை, ஓய்வூதியம் உள்ளிட்ட சமூக பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட வேண்டும். அதே போல தையல், கார்மெண்ட்ஸ் போன்ற தொழில்களில் பணியாற்றும் பெண் தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் என்பது நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். இப்படி பணியாற்றுகின்ற பெண்கள் பல்வேறு பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள். பல நிறுவனங்கள் அரசு நிறுவனமாக இருந்தாலும் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் அவர்களுக்கு தனியான கழிவறையோ ஓய்வறை போன்ற வசதிகள் என்பது இல்லை. தனியான கழிவறை ஓய்வறை என்பது அது ஏதோ ஆடம்பரம் அல்ல, அடிப்படை உரிமை, அத்தியாவசியம் என்பதை உணர்ந்து அவைகள் பெண் தொழிலாளர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். அதே போல இப்போ எங்கிருந்து எங்கு பார்த்தாலும் பெண்கள் பாலியல் பிரச்சனைகள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். எனவே பெண்கள் ப பணியாற்றும் அனைத்து பணிகளிலும் பெண்கள் பாதுகாப்பு சூழ்நிலையிலும் கண்ணியமான விதத்திலும் பணியாற்றுகிறார்கள் என்ற நம்பிக்கையை உருவாக்குவது அரசின் கடமை. எனவே அரசு பணியாற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பான தங்குமிட வசதிகளை முக்கிய இடங்களிலே ப செய்து தரப்பட வேண்டும். எல்லா அரசு நிறுவனங்களிலும் தனியார் நிறுவனங்களிலும் அவர்களுக்கு பாலியல் புகார் கமிட்டிக்கான அந்த புகார் கமிட்டி அமைப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டும். குழந்தைகள் காப்பகம் என்பது கட்டாயம் தேவைப்படுகிறது, அதை அமைத்து தர வேண்டும் என்ற அடிப்படை வசதிகள் அனைத்தும் பெண் தொழிலாளர் கிடைக்க வேண்டும் என்பதற்கான தீர்மானத்தை இந்த பதினாறாவது மாநில மாநாட்டில் நாங்கள் முன்மொழிந்துள்ளோம்.